பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், மிளகு, தனியா, சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுப்பட்டதும் இஞ்சி, பச்சை மிளகாய் அரை மணி நேரம் ஊற வச்சு துவரம் பருப்பு, கடலை பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, துருவன தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பெருங்காயத்தூள், தயிர் சேர்த்து ஒரு தடவை கலந்து ஸ்டோவை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஆற விடுங்க. ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு, சிவப்பு மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, தோல் எடுத்து நறுக்குன பூசணிக்காய் சேர்த்து கலந்து விடுங்க. உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து கலந்து விடுங்க. சூடான சாதத்துல இந்த மோர் குழம்பு ஊற்றி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.